வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் balageethamtamil சார்பாகவும் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy new year. புத்தாண்டை, இந்த ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு 2026 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நான் எழுதிய ஒரு புதிய கவிதையினை உங்கள் முன் வாசிப்பதில் பெருமை கொள்கிறேன். புத்தாண்டே வா, புத்தாண்டே வா, புதிய நம்பிக்கை தா, புத்தம் புது மலராக நறுமணம் பரப்பிடவே, பொங்கும் மகிழ்ச்சி அனைவருக்கும் கிடைத்திடவே, புத்தாண்டே வா, புத்தாண்டே வா. மாதங்கள் 12 கடந்து போனாலும் மீண்டும் துவங்குவது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவுபடுத்தவோ? மாதங்கள் 12 கடந்து போனாலும் மீண்டும் துவங்குவது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவுபடுத்தவா? புத்தாண்டே வா, புத்தாண்டே வா. முடிந்ததையும் முடியாததையும் நினைத்து புலம்பாமல், முடிந்ததையும் முடியாததையும் நினைத்து புலம்பாமல் நம்பிக்கை கை நீட்டி வரவேற்போம் புத்தாண்டை. நம்பிக்கை கை நீட்டி வரவேற்போம் புத்தாண்டே. புத்தாண்டே வா, புத்தாண்டே வா, புதிய நம்பிக்கை தா. பகிர்வோம் மகிழ்ச்சியை நிபந்தனையற்ற அன்புடன், பகிர்வோம் மகிழ்ச்சியை நிபந்தனையற்ற அன்புடன், இன மத பேதமின்றி புதிதாய் பிறந்த குழந்தை போல், புதிதாய் பிறந்த குழந்தை போல் பகிர்வோம் மகிழ்ச்சியை நிபந்தனையற்ற அன்புடன், இன மத பேதமின்றி புதிதாய் பிறந்த குழந்தை போல் இனிய புத்தாண்டை வரவேற்று, இனிய புத்தாண்டை வரவேற்று. புத்தாண்டே வா, புத்தாண்டே வா. புத்தம் புது மலராக நறுமணம் பரப்பிடவே புத்தாண்டே வா. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை balageethamtamil சார்பாகவும் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் advance happy new year, happy new year. இந்த புத்தாண்டு அனைவருக்கும் நல்ல மகிழ்ச்சியையும் நல்ல மனநிறைவையும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி அளிக்க எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம். Happy new year.